அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம வரவு செலவு கணக்கு எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ யாருக்கான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சம்பளம் வந்து எப்படி போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது, எவ்வளோ சம்பாரிச்சாலும் பத்த மாட்டேங்குது, எல்லாமே செலவாயிடுது அப்படின்னு சொல்றவங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த மாதிரி வரவு செலவு கணக்கு எழுதுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த விஷயத்துல அதிகமாக செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் எப்படி உங்களோட செலவை வந்து அனலிசிஸ் பண்ணணும், எதில் அதிகமாக இருக்குது எதில் கம்மியாக இருக்குன்னு எப்படி செக் பண்ணணும் அப்படிங்கிறதும் நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இது மூலியமாக நீங்கள் எதில் செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எதில் சிக்கனம் பண்ணணும், எப்படி சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களோட வருமானத்தை வச்சு நீங்களே வந்து உங்களுக்கான பட்ஜெட் பிளானிங் போடுறதுக்கு இந்த வீடியோ ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதம் மாதம் கொடுக்குறதுன்னு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, ஃபிக்ஸ்டாக வாடகை மாதம் மாதம் நம்ம கொடுப்போம், இபி வந்து மாதம் மாதம் கொடுப்போம், பால், cylinder, paper, E M I, bus pass, இந்த மாதிரி சில பேருக்கு வந்து பஸ் பாஸ்லாம் மாதம் மாதம் ரெனியூவல் பண்ணுவாங்க, கேபிளுக்கு, அப்புறம் சில பேர் மெய்டு வச்சுருப்பாங்க, ஸோ மாதம் மாதம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாதம் மாதம் நீங்கள் கொடுக்குறது ஃபிக்ஸ்டாக இவ்வளோ அமௌண்ட்டு தான் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கொடுக்குற ஐட்டம்ஸ்லாம் வந்து தனியாக எழுதி வச்சுக்கோங்க. இப்போ வந்து வாடகை வந்து நீங்கள் பத்தாம் தேதி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த வாடகை வந்து எவ்வளோ ரூபாய் கொடுத்தீங்களோ, இப்போ வந்து ஆறாயிரம் வாடகை கொடுத்துருக்கீங்கன்னா ஆறாயிரம்னு போட்டு ஒரு டிக் போட்டு நீங்கள் என்ன தேதிக்கு கொடுத்தீங்களோ அதை எழுதிக்கோங்க. இப்போ பத்தாம் தேதி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இப்படி ஒரு டிக் போட்டு எழுதிக்கோங்க. எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தீங்கிறதையும் எழுதிக்கோங்க. அடுத்ததாக இப்போ இபி பில் கட்டுறீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு எட்நூறுபா கட்டியிருக்கீங்க அப்படின்னா எட்நூறுன்னு போட்டு டிக் போட்டு என்னைக்கு இபி பில் கட்டினீங்களோ அன்னைய தேதி வந்து எழுதிக்கோங்க. இப்போ பன்னெண்டாம் தேதி கட்டியிருக்கீங்கன்னா பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு எழுதிக்கோங்க. அது மாதிரி இந்த மாதிரி ஃபிக்ஸ்டாக இருக்கு இல்லையா, மாதம் மாதம் நீங்கள் கட்டக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா தனியாக எழுதி வச்சுக்கணும். ஃபிக்ஸ்டுன்னு போட்டு தனியாக இந்த மாதிரி வாடகை ஆறாயிரம் என்னைக்கு கொடுத்தீங்களோ டிக் போட்டு எழுதிக்கோங்க. இபி எட்நூறு டிக் போட்டு என்னைக்கு டேட்டோ அதை எழுதிக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ரெண்டு வகையில் யூஸ் ஆகும். நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து பே பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரியும், என்னைய தேதியில் வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரியும். ஸோ வந்து மாதம் மாதம் இல்லாமல் சில விஷயங்கள் ஸ்கூல் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும்போது இங்கே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ்டு அப்படிங்கிறதுல வந்து அந்த மாதம் எழுதும்போது ஸ்கூல் ஃபீஸ்னு போட்டு எவ்வளோ ரூபாய் வந்து கட்டியிருக்கீங்களோ, இப்போ இருபதாயிரம் கட்டியிருக்கீங்கன்னா இருபதாயிரம் போட்டு ஒரு டிக் போட்டு என்ன டேட்டு கட்டியிருக்கீங்களோ அதை வந்து அப்படியே எழுதிக்கலாம். ஸோ வந்து இது வந்து ஃபஸ்ட்டு வந்து எழுதுறது வரவு செலவு கணக்கில் இந்த பெரிய பெரிய அமௌண்ட்டு மாதம் மாதம் வந்து நீங்கள் ஃபிக்ஸ்டாக கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டை வந்து இந்த மாதிரி தனியாக ஸ்டார் போட்டு என்னவோ அதை எழுதி அமௌண்ட் எழுதி டேட் எழுதி வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தினசரி செலவு கணக்கு எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு காலம் போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி காலம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து டேட்டு, அடுத்து வந்து செலவு, அடுத்து டோட்டல் பெர் டே, ஒரு நாளைக்கு அன்னைக்கு வந்து எவ்வளோ செலவோ அந் அந்த அமௌண்ட்டு. ஓகேங்களா? அடுத்து ஓவரால் டோட்டல், இது நான் என்னன்னு சொல்கிறேன்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒன்றாம் தேதி வந்து நீங்கள் பென் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா பென்னுன்னு போட்டு பத்து ரூபாய். வெஜிடபிள்ஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ்னு போட்டு இருபது ரூபாய். இப்போ வந்து சீரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தனியாக வாங்கியிருக்கீங்க இல்லையா, அப்போ சீரகம்னு போட்டு எவ்வளோ ரூபாயோ அதை எழுதிக்கோங்க. டோட்டலாக ஆட் பண்ணிங்களா உங்களுக்கு எவ்வளோ வருது, ஐம்பது ரூபா வருது இல்லையா, அப்போ ஐம்பது போட்டுக்கோங்க. இங்கே ஓவரால் டோட்டலும் ஐம்பது தான். ஓகேங்களா? அடுத்து இப்போ ரெண்டாம் தேதி வந்து இப்போ அரிசி வாங்கியிருக்கீங்க தனியாக அப்படின்னா முந்நூற்றம்பது ரூபாய். முட்டை வாங்கியிருக்கீங்க நூறுரூபா. ஓகேங்களா? இப்போ டோட்டல் அன்னைக்கு வந்து செலவு அமௌண்ட் எவ்வளவு, நானூற்றம்பது இல்லையா, அதை இங்கே போடணும். அடுத்து இங்கே என்ன எழுதணும்னா இந்த நானூற்றம்பதோட இந்த ஐம்பதை ப்ளஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும், ஐநூறுரூபா வரும் இல்லையா. ஸோ இங்கே ஐநூறு ஓவரால் டோட்டல். இது நீங்கள் வந்து கடைசியாக எல்லாத்தையும் உட்காந்து கவுண்ட் பண்ணிட்டு இருக்கணும் அவசியம் இல்லை. டெய்லி இது மாதிரி டோட்டல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக எவ்வளோ டோட்டல் வருது அப்படிங்கிறது மாத கடைசியில் ஈஸியாக வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால இந்த மாதிரி தனியாக எழுதிருக்கேன். இது வேணும்னாலும் எழுதிக்கலாம், இல்லை எனக்கு இது வேண்டாம் நான் டெய்லி செலவு கணக்கு எழுதிட்டு முப்பத்தோரு நாள் முடிஞ்சோன்னா மொத்தமாக உட்காந்து டோட்டல் போட்டுக்கிறனாலும் நீங்கள் டோட்டல் போட்டுக்கலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த செலவு கணக்கு எழுதும்போது நீங்கள் எதெல்லாம் தனித்தனியாக ஸ்பெசிஃபிக்காக எழுதணும், எதெல்லாம் வந்து குரூப்பாக எழுதணும்னு நான் சொல்கிறேன். இப்போ காய்கறி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அது வந்து காய்கறின்னு எழுதுனா போதும், என்ன காயின்னு எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி பழம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா பழங்கள் அப்படின்னு போட்டு எழுதுனா போதும், என்ன பழம் அப்படின்னு எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி நான்வெஜ், நீங்கள் வெளியில் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் ஹோட்டல்னு போட்டு இல்லை ரெஸ்டாரண்ட் செலவுன்னு போட்டு நீங்கள் அந்த அமௌண்ட் எழுதுனா போதும். இப்போ நீங்கள் எங்காவது வெளியில் சும்மா பக்கத்தில் போயிட்டு வந்திருக்கீங்க, ஏதோ வந்து செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா தனித்தனியாக ஸ்பெசிஃபிக்காக போட்டு எழுதணும்னு அவசியம் இல்லை. அவுட்டிங்னு போட்டு எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சோ அதை வந்து எழுதிக்கலாம். இங்கே எழுதும்போது நான் சொல்கிறேன் நான். அதே மாதிரி தேட்டர் போயிருக்கீங்க அப்படின்னா தேட்டர் போயிட்டு வந்ததுக்கு எவ்வளோ செலவாச்சோ, பஸ் ஃபேர்லேருந்து உங்களுக்கு அங்கே டிக்கெட் எடுத்திருப்பீங்க இல்லையா, அது சாப்பாடு எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து மூவின்னு போட்டு நீங்கள் எழுதிடலாம். ஸோ இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் வந்து குரூப் குரூப்பாக எழுதுங்க. இது இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அப்போ நீங்கள் முட்டை வாங்குவீங்க, இல்லை இடையில போய் ஒரு சீரகம் வாங்கிட்டு வருவீங்க, இல்லை இடையில போய் ஒரு மிளகு காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வருவீங்க. அந்த மாதிரி குட்டி குட்டி ஐட்டம்ஸ்லாம் தனியாக வந்து ஸ்பெசிஃபிக்காக போட்டு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வரவு செலவு கணக்கு எழுதணும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா டெய்லி டெய்லி எழுதணும். ரெண்டு நாள் மூணு நாள்னு சேர்த்து வச்சு வரவு செலவு கணக்கு எழுதக்கூடாது. அது கண்டிப்பாக உங்களுக்கு தப்பாக தான் வரும். அதனால் டெய்லியும் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ, இப்போ அஞ்சு பேர் இருக்கீங்கன்னா அஞ்சு பேரும் செலவு பண்ணுறீங்கன்னா நைட் உட்காந்து அஞ்சு பேர் பண்ண செலவையுமே இந்த வரவு செலவு கணக்கு நோட்டில் வந்து நீங்கள் எழுதணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக தெரியும் யார் எதில் செலவு பண்ணுறாங்க, எதில் அதிகமாக செலவாகுது அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக உங்களுக்கு புரியும். நீங்கள் ஒருத்தர் மட்டுமே எழுதுறீங்க அப்படின்னா அதில் யூஸே கிடையாது. ஸோ வந்து வீட்டில் வந்து எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர்த்தையுமே செலவு அன்னைக்கு என்ன பண்ணாங்களோ அதை கேட்டு எழுதணும். தினம் தினம் எழுதணும். சேர்த்து வச்சு எழுதுனீங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று ரெண்டு வந்து மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால் சேர்த்து வச்சு எழுதக்கூடாது. அன்னன்னைக்கு நைட் உட்காந்து எழுதிடுங்க.
ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம எதில் அதிகமாக செலவு பண்ணியிருக்கோம்னு செக் பண்ணுறதுக்கு இது மாதிரி நான் தனித்தனியாக எழுதியிருக்கேன். காய்கறி, பழங்கள், அப்புறம் நான்வெஜ்ஜு, என்டர்டைன்மெண்ட்னு நான் மொத்தமாக எழுதியிருக்கேன். மூவி, அவுட்டிங், ரெஸ்டாரண்ட் அது மாதிரி எல்லாமே வந்து என்டர்டைன்மெண்ட்குள்ளே வந்துடும். அடுத்து ஆன்லைன் பர்ச்சேஸு, அப்புறம் வந்து நீங்கள் ஆஃப்லைனில் பக்கத்தில் போய் ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வாங்குறது, இது மாதிரி விஷயங்கள். அது இல்லாமல் ஹாஸ்பிட்டல் மெடிசன் ஏதாவது உங்களுக்கு செலவாயிருக்கு அப்படின்னா அதை வந்து நான் தனியாக ஒரு குரூப்பாக எழுதியிருக்கேன். இப்போது நான் வெஜிடபிள்ஸ் வந்து ஆயிரம் ரூபான்னு போட்டிருக்கேன் இல்லையா, இது எப்படி வந்து நான் டோட்டல் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நீங்கள் வரவு செலவு கணக்கு எழுதியிருக்கீங்க இல்லையா, தினம் தினம் வந்து எவ்வளோ செலவாச்சுன்னு, அதில் வந்து வெஜிடபிள்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, இப்போ சப்போஸ் இங்கே வெஜிடபிள் இருபதுன்னு இருக்குது, இப்போ இங்கே வந்து ஒரு வெஜிடபிள் பத்துன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் தனியாக ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் டோட்டலாக வருதோ அதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க வெஜிடபிள்னு போட்டு. அடுத்து ஃப்ரூட்ஸு, பழங்கள்னு போட்டுட்டு உங்களுக்கு வந்து இங்கே எழுதியிருப்பீங்க இல்லையா, இந்த காலமில் ஃப்ரூட்ஸ்னு எங்கெங்கெல்லாம் இருக்கோ எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதெல்லாம் தனியாக ஆட் பண்ணி நீங்கள் இங்கே எழுதிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் non veg, entertainment, online purchase, அப்புறம் நீங்கள் வேறு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வாங்குறீங்க, ட்ரெஸ் வாங்குறீங்க, வெசல் வாங்குறீங்க, அதெல்லாம் வந்து தனியாக ஆட் பண்ணி டோட்டல் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ மெடிசனுக்கு ஒரு ரெண்டாயிரம் ஆயிருக்குன்னா அதையும் வந்து நீங்கள் டோட்டல் போட்டு வச்சுக்கோங்க. இப்போது இது மாதிரி நம்ம தனியாக டோட்டல் போடும்போது நமக்கு வந்து கிளியராக தெரியும் எந்த விஷயத்தில் அதிகமாக செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது இல்லையா, ஆன்லைன் பர்ச்சேஸில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் செலவு பண்ணியிருக்கோம். இந்த பத்தாயிரம் செலவு வந்து சரியான செலவு தானா, நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம், இது எல்லாமே வந்து நமக்கு உண்மையாகவே தேவையான பொருளா இல்லை நம்ம ஆசைப்பட்டு வாங்கின பொருளா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அது மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமுமே இது வந்து தேவையா. இப்போ நீங்கள் டோட்டல் அமௌண்ட் போட்டுட்டு இந்த டெய்லி செலவு கணக்கு இருக்கு இல்லையா, இதை கரெக்டாக முப்பத்தோரு நாள் எழுதி முடிச்சுட்டு இந்த முப்பத்தோரு நாள் நீங்கள் எழுதின வரவு செலவு கணக்கை உட்காந்து நீங்கள் ஒத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எதில் நம்ம அதிகமாக செலவு பண்ணியிருக்கோம், எதில் தேவையில்லாமல் செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சிடும். இதை வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அடுத்த மாதம் கட் பண்ணிடுவீங்க. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபிக்ஸ்டு விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அதிகமாக செலவு பண்ணுறது, தேவையில்லாத செலவு அப்படிங்கிறது வரப்போகிறதே கிடையாது. ஸோ வந்து இது நமக்கு கணக்கிலே கிடையாது. இது எதுக்குன்னா ஜஸ்ட் நம்மளோட இன்கம்ல வந்து எவ்வளோ போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த தினசரி செலவுகள் எழுதுறீங்க இல்லையா, இதில் தான் வந்து உங்களுக்கு தெரியும் நீங்கள் எதில் அதிகமாக செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறது. ஓகே, இப்போ நம்ம முக்கியமான சில விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம பார்த்தாச்சு. ஃபிக்ஸ்டாக வந்து என்னென்ன அமௌண்ட் அப்படிங்கிறது நம்ம எப்படி எழுதணும், அப்புறம் தினசரி செலவுகளை எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து அனாலிசிஸ் எப்படி பண்ணணும், எதில் வந்து நம்ம அதிகமாக செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத எப்படி அனாலிசிஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் பார்த்தாச்சு. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களோட வருமானம் வந்து ஐம்பதாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஃபிக்ஸ்டு இருக்கு இல்லையா, நம்ம ஆல்ரெடி வந்து இங்கே பார்த்தோம் இல்லையா. ஸோ இந்த டோட்டல் எவ்வளோ அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணுங்க ஒவ்வொரு மாதமும். ஸோ அந்த டோட்டல் பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தஞ்சாயிரம் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்திருக்கேன். அடுத்து வந்து தினசரி செலவுகள் இருக்கு இல்லையா, நம்ம இங்கே வந்து டெய்லி வரவு செலவு கணக்கு எழுதுறோம் இல்லையா, இதோட டோட்டல் இப்போ நான் பதினஞ்சாயிரம்னு எடுத்திருக்கேன் எக்ஸாம்பிளுக்கு. ஸோ பதினஞ்சாயிரம் இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருது, நாற்பதாயிரம் ரூபாய் வருது. அப்போ உங்களோட சம்பளம் வந்து ஐம்பதாயிரம் ரூபாயில நீங்கள் நாற்பதாயிரம் ரூபாய் வந்து டோட்டலாக வந்து செலவு பண்ணியிருக்கீங்க. மிச்சம் உங்கள் கையில் வந்து பத்தாயிரம் இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஈஸியாக வந்து நீங்கள் இந்த வரவு செலவு கணக்கு எழுதுறது மூலியமாக வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து எதில் நீங்கள் அதிகமாக தேவையில்லாமல் செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இது இல்லாமல் budget planning video, savings video இதெல்லாமே வந்து நான் ஆல்ரெடி சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.